கால் சிலம்பை திருடியது ஒரு குற்றம். இவன்தான் திருடினான் கள்வன் என்று மன்னவனிடம் பொய் சொல்லி அவனை கொலையும் செய்தவன் ஒருவன். அதற்கு நீதி கேட்டு போராடிய ஒரு பெண் நீதி தவறிவிட்டேனே என்று தன்னை மாய்த்து கொண்டான். தன் கணவன் இறந்ததனால் மனைவி அவளும் அந்த இடத்திலேயே இறந்துவிட்டாள். இது சிலப்பதிகாரக் கதை. உண்மையில் நடந்ததா என்றால் நடந்ததுதான். சிலப்பதிகாரம் சிலம்பை வைத்து ஒரு காவியத்தை செய்தார்கள் என்றால் இளங்கோவடிகள் எழுதினார். இரண்டாயிரம் வருடங்கள் ஆகிறது. அந்த நீதி எங்கே இருக்கிறது? எந்த நாட்டில் இருக்கிறது? கள்வன் என்று சொன்னதற்கே அவனை கொலை செய்தார்கள். இங்கே உயிர்களை மற்றொரு உயிர்களை கொல்கிறார்கள். அதற்கு பலர் வாதாடுகிறார்கள். இன்னும் பலரை கொல்கிறார்கள். பழிக்கு பழி. எப்படி எப்படி இந்த நாடு? சிலப்பதிகாரம் எங்கே? மக்களாட்சி எங்கே? எங்கே இதெல்லாம்? இப்படித்தான் உலகம் இருக்கிறது. ஒருவனை தண்டித்தால் திரும்பி அவனை தண்டிக்க வேண்டும். அவனை திருந்துவதற்கு சிறிய குற்றங்களுக்கு வழி இருக்கிறது. கொலைபாதகங்களுக்கு வழியே இல்லை. மரண தண்டனை தான்.